நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சூரிய பெயர்ச்சி பலன்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு ராசி வாரியாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சிம்ம ராசிக்கான சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து தற்பொழுது 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகி வராருங்க. இது ஒரு நல்ல அமைப்புங்க. நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு சூரியன் வரார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. ஜாமீன் மட்டும் போடுறத வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஜாமீன் போடும்போது தேவையில்லாத சிக்கல்களை போய் மாட்டிக்குவீங்க. நீங்கள் இப்பன்னு மட்டும் இல்லைங்க, ஒரு 6 மாசத்துக்கு நீங்கள் ஜாமீன் அப்படிங்கிற விஷயத்துக்கு போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக அடுத்தவங்களோட விஷயத்துல தலையீடு இல்லாமல் இருக்கிறது இன்னும் உங்களுக்கு நன்மை கொடுக்குங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த சமயத்தில் கிடைக்க போகுது. பண வரவு எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் 2ல கேது இருந்தாருங்க. கடந்த 4-5 மாசமாவே கேது 2ஆம் இடத்துல இருந்து பண வரவுல உங்களுக்கு நிறைய தடைகள் இருந்து வந்துச்சுன்னா, இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு பண வரவு ஸ்தானத்தை குரு பார்க்கறனால உங்களுக்கு பண வரவு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும். அதுவும் எப்படிலாம் பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேண்ட் ஏதாவது விற்காம இருந்தால் அந்த லேண்ட்ல இருந்து, அப்புறம் டெபாசிட் அமௌண்ட் மெச்சூர் எதை போட்டு வச்சுருந்தீங்கன்னா அது வந்துட்டு மெச்சூர் ஆகி அந்த அமௌண்ட்டு, உங்களோட லைஃப் பார்ட்னர் இருந்தாங்கன்னா லைஃப் பார்ட்னர்ஸ் மூலியமாக பணம் வருவுங்க. அதே மாதிரி உங்கள் பாட்டன் பாட்டி வழி சொத்துக்கள் அவங்க பணம் ஏதாவது இருந்துச்சு அது வராமல் நிலுவையில் இருந்துச்சுன்னா அந்த பணம் வர்றதுக்கும் உங்களுக்கு இந்த சூரிய பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதகமாக இருக்குது. திருமணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பிரேக்குங்க. பிரேக்குக்கு அப்புறம் திருமணம் நடக்கிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே உங்களுக்கு நல்லா இருக்கு. அடுத்து குழந்தைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதுவும் குறிப்பாக இந்த சிம்ம ராசியில பிறந்த குழந்தைகளுக்கு படிப்பு அப்படின்னா இந்த சமயத்துல ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த குழந்தைகளோட அறிவாற்றல் மேம்படும். வளர்ந்த குழந்தைகள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு பேங்க் எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்கும். பேங்க் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த சிம்மராசிக்காரங்களோட குழந்தைங்க வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய யோகம் ரொம்பவே நல்லா இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம் எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் குருவோட பார்வை உங்களுக்கு 6ஆம் இடமான உத்தியோக ஸ்தானத்தை பார்க்கறனால உங்கள் உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீருங்க. ஆனால் நீங்கள் இதில் வந்து ஒரு விஷயத்த ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது இருக்கிற வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடாதுங்க. புது வேலையை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பழைய வேலையை விடணும். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இந்த சிம்மராசிக்காரங்க ரொம்பவே தெளிவாக இருக்கணுங்க. ஏன்னா இருக்கிறத விட்டுட்டு இந்த நேரத்தில் நீங்கள் வந்து புதுசாக அப்படிங்கிறத போகாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு பழைய வேலையை விடுறது நல்லதுங்க. அப்போ தான் அது வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வந்து இப்போ உங்களோட வாழ்க்கை துணைக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், உத்தியோக ரீதியாக வந்து வாழ்க்கை துணையை பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு இடம் மாறுதல் ஏற்பட்டு நீங்கள் குடும்பத்தோட ஒரு வாழக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்க போகுதுங்க. சரிங்க, எங்களுக்கு தொழில் எப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அதே மாதிரி தாங்க உத்தியோகத்துக்கு சொன்ன மாதிரியே தான் இருக்கிற தொழிலை அப்படியே விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு போயிடக்கூடாது. புதிய தொழிலை அதெல்லாமே ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிட்டு அது செட் ஆகுமான்னு பார்த்துக்கிட்டு அந்த புதிய தொழில் சம்மந்தப்பட்ட வல்லுநர்கள்ட்ட கலந்து ஆலோசித்து அதுபடி பிளான் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் புதிய தொழில் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தொடங்கணுங்க. அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் எடுத்துட்டிங்கன்னா அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு அதை சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்தது அப்படிங்கிறதுக்குள்ளே போகணுங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் நீங்கள் சிக்கிக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க தொழிலை பொறுத்த வரைக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் உங்களுக்கு நிறைய வரும். அந்த புதிய பொறுப்புகளால் உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கிடைக்கிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா கணவன் மனைவி கலந்து ஆலோசித்து எந்த ஒரு விஷயத்துக்கான முடிவை எடுக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்சால் வந்து கணவன் மனைவியாக போயிட்டு ஒரு ஃபுல் செக்கப் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கை துணையோட வண்டியை சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறது, வண்டியை அடிக்கடி சர்வீஸ் பண்ணிக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வந்து நன்மை பயக்குங்க. அதே மாதிரி சகோதரர்களிடம் மனவிட்டு பேசுறதும் தந்தையின் மூலியமாக பணம் வரும் உங்களுக்கு வந்து வரப்போகுதுங்க. சொத்து விவரங்கள் எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது. வீடு வாங்குறதுக்கு நிலம் வாங்குறதுக்கான காலகட்டம் நல்லா இருக்குங்க. ஓரளவுக்கு தாங்க நாங்கள் சேமித்து வச்சுருக்கோம், நாங்கள் மீதி வந்து லோன் தான் போடணும் அப்படின்னா கட்டாயம் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன் அப்படின்னா குருவோட பார்வை லோன் சம்மந்தப்பட்ட 6ஆம் இடத்துல படுது. அப்போ உங்களுக்கு லோன் கிடச்சி வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இனிப்பு எடுக்கிறத தவிர்த்துக்கணுங்க.
அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறது இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல மருத்துவ உதவி கிடச்சி ஆரோக்கியம் நல்லா மேம்படுங்க. எளிமையான உணவாக பார்த்து எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. இன்னும் இந்த சூரிய பயிற்சியை சாதகமாக்கிறதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னா கோதுமை உணவு தானமும் துவரை தானமும் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. சனி பகவான் வழிபாடும் சூரிய பகவான் வழிபாடும் பண்ணுறது உங்களுக்கு நன்மை பயக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு எப்படி நேரம் இருக்குது, இப்போ ஏதாவது புது விஷயங்கள் பண்ணலாமா, உங்களோட ஜாதகத்தை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்குரிய ப்ரொடெக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.